அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். ட்ரம்ப் அவர்கள் சென்ற விமானம் என்ன ஆனது? ஒரே பரபரப்பு. இந்த சிம்சன் ப்ரெடிக்ஷனை வேற கரெக்டாக 21ஆம் தேதியே மேட்ச் பண்ணாங்களா? இந்த மேட்சும் ட்ரம்ப் அவர்கள் சென்ற விமானம் திடீர்னு கோளாறுனால திரும்பி வந்ததும் அடடட நள்ளிரவுக்குள் ஒரே கற்பனை செய்திகள் ஒரே வலம் வந்து விட்டது. அந்த கற்பனை செய்திகளும் அங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான செய்திகளும் அதுக்கப்புறம் அவர் சொன்ன செய்திகளும் என்ன, அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன. ஜெலன்ஸ்கி வந்து இப்போ ஐரோப்பாவுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உங்கள் நாட்டை காப்பாற்றணும்னா பெரிய இராணுவ படைகளை உருவாக்குங்கன்னு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நிறைய நிகழ்வுகளை பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சுவிட்சர்லாந்தில் தேவோஸ், அதாவது வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமோட மீட் நடக்குது. இந்த மீட் எதுக்குன்னா ஒவ்வொரு நாடும் தனது பொருளாதார வளர்ச்சியும் அது இல்லாமல் எல்லா நாட்டுடைய பொருளாதார வல்லுநர்கள் எல்லா நாட்டோட தலைவரும் கலந்துப்பாங்க. அங்கே நிறைய கான்டாக்ட் லிங்க் கிடைக்கும். வருஷம் வருஷம் நடக்கும். இதில் பயங்கரமாக பேசுவாங்க. ஒவ்வொரு நாட்டை பற்றியும் பொருளாதார வளர்ச்சியை பற்றியும் பேசுவாங்க. ஆனால் அதுபடி நடந்துக்கிறாங்கன்னா அது பற்றி நடந்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ண வெளியே வந்து பார்த்தா அந்த நாடு எதிர்ப்பாங்க, இந்த நாடு எதிர்ப்பாங்க, அப்புறம் வரிகளை போடுவாங்க, தடைகளை போடுவாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் ஒருங்கிணைந்து இந்த நாட்டை எப்படி வளர்த்துறதுன்னு மூச்சு முட்டை பேசுவாங்க, பயங்கரமாக பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபாரம் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் நடத்துகிறாங்க. சரி, இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம்லாம் ஒன்று சேர்ந்து எப்படிப்பா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட இணைந்து இந்த மாதிரி வரியெல்லாம் மாற்றி மாற்றி போகிறதுனால பொருளாதார சுணக்கம் ஏற்படுகிறது, அதுக்கு ஏதாவது ஒரு வழி ஏற்படுத்துவாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கெல்லாம் வழியெல்லாம் ஏற்படுத்த மாட்டாங்கன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏன் இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் தேவோஸ் பற்றி இந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, நேற்று கூட பிரெஞ்சினுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. ப்ரைவேட்டாகவே ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தாரு ட்ரம்ப் அவர்களுக்கு, வாங்க நம்ம நிறைய பேசலான்ற மாதிரி. அந்த மெசேஜ் பொது வெளியில ட்ரம்ப் அவர்கள் ஷேர் பண்ணிட்டாரு. சரி, அப்படின்னா இந்த மீட்டிங்ல ட்ரம்ப் அவர்கள் கலந்துக்கிறாரு, அவர் என்ன அனௌன்ஸ் பண்ண போறாரோ அதுதான் ரொம்ப முக்கியம். நேற்று இரவு அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் ஒன் வந்து கிளம்புது. எங்க? அமெரிக்காவில இருந்து கிளம்புனது. கிளம்புன ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாதி வழியில் என்னாச்சு தெரியல, திடீர்னு வட்டம் அடிச்சது. அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் பேக் வந்துருச்சு டுவர்டு டிசி. திரும்பி வந்த உடனே பயங்கர ஒரு பரபரப்பு. இதான் முதல் முறை சொல்கிறாங்க இது மாதிரி. அதாவது அமெரிக்காவுடைய அதிபரை சுமந்து சென்ற ஒரு போர் விமானம் எடுத்து பாருங்க, ஒரு விமானம் ஒன்று போயிட்டு பாதி வழியிலே திரும்பி வந்ததுக்கப்புறம் அந்த கதைகள்லாம் நிறைய வந்துச்சு. திடீர்னு லைட்டு மேலே லேசர் ஒளி அடித்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, அதனால தான் திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னோடனே எந்த ஒரு நியூஸுமே அனௌன்ஸ் பண்ணல, கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருந்தது. அப்புறம் திடீர்னு அந்த அவர் இறங்கி வந்த விமானத்தை நோக்கி நிறைய கார்கள்லாம் அணிவகுத்து சென்றது. சைரன் ஒளியை வச்சுட்டு கொய்யம் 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 கொய்யான்னு கத்திட்டு போகுது பயங்கரமாக. அமெரிக்காவே ஒரு பரபரப்பாயிடுச்சு. என்ன திடீர்னு ஒரு அதிபர் விமானம் என்னாச்சோ ஏதோ தெரியல, ஒரு பரபரப்பு இருக்குல்ல, திடீர்னு திரும்பி வந்துட்டான்.
ஒரு வாரமாக இந்த சிம்சன் ப்ரெடிக்ஷன் வேற 21ஆம் தேதி ட்ரம்ப் அவர் இறந்து போயிடுவார்ன்ற மாதிரி வீடியோ பதிவாக வெளியிட்டு ஒருவேளை அது நடந்துருமா அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. நான் ஏன் இது பெருசாக எடுத்துக்கலன்னா இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டேன் நான். பட் இந்த ஒரு வாரமாக அது போயிட்டு தான் இருக்கு. அதை திடீர்னு நேற்று இரவு வந்து பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. ஆஹா, ப்ரெடிக்ஷன் படி ஏதோ நடந்து போச்சு போல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோடனே அவர் வெளியே கூலாக கையாட்டின்னு வந்தார். ஃப்ளைட்லேருந்து கையாட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சம் எலக்ட்ரிக்கல் இஷ்யூ உள்ள வந்து ஒரு சில எலக்ட்ரிக்கல் இஷ்யூனால தான் நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மீட்டிங் மாதிரி நடத்தினார். அப்புறம் வேறு ஒரு விமானம் வர வைக்கப்பட்டது. அந்த விமானத்தில் அவர் சென்றார். கிளம்பும்போது I have no idea, என்ன நடக்க போதோ எனக்கு தெரியல, அங்கே போயிட்டு நிறைய பேச போகிறேன், 18 ட்ரில்லியன் அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் வரப்போகிறது, ஏன்னா அங்கே போயிட்டு நான் பெரிய அக்ரிமெண்ட்லாம் போட போகிறேன், அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறேன், அதனால் உங்களை எங்கே சந்திக்க போகிறேன், தேவோஸில் சந்திக்க போகிறோம், வாங்க நண்பர்களே வாங்க அப்படின்னு இருக்கிறார். சரி சரி, இன்னைக்கு அவர் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் சம்பவம் பெருசாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். நம்ம அது அந்த சம்பவம் இல்லாமல் மனுஷன் போகிறதுக்கு முன்பு ஒரு சில பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டார். ஏற்கனவே அவருக்கு கொஞ்சம் நாட்டாமன்னா கொஞ்சம் கெத்தாக தானே ஊரில் சுற்றிட்டு சுற்றுவாங்க, தோளில் துண்டு போட்டு லே நாட்டாம வரலே அப்படின்னு சுற்றிட்டு சொல்லி திரிவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் ஏற்கனவே கெத்தா பாரு. நாளைக்கு போயிட்டு என்னென்ன வெடி வெடிக்க போறாரோ தெரியல, நாளைக்கு இன்று மதியமே வந்துடும். அப்புறம் ஒரு பேட்டியில சொல்றாரு, வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களை பிடிக்கிறது வந்து எங்ககிட்ட ஒரு சோனிக் வெப்பன் இருக்கு, அந்த சோனிக் வெப்பன் வந்து உலகத்துல யாருக்கிட்டையுமே கிடையாதான், எங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை பத்தி நான் பெருசா ரிவீல் பண்ண விரும்பல, அதை பத்தி பேசவும் கூடாது, அதை சீக்கிரட்டா வச்சிருக்கோம் நாங்க. எதிரி நாட்டுகளுடைய வான்தடுப்பு சாதனங்களை கண்ணில் புலப்படாத ஒரு ஆயுதத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம், அது மூலியமாக தான் பண்ணோம். One of the best and amazing weapon இது, அமேசிங் ட்ரிக்குமே கூட இது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னார். இந்த செய்தி எதுக்காக சொன்னார்னா, இனி எந்த நாடாக இருந்தாலும் சரி நான் பண்ண போகிறேன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்போ ஈரானுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு, ஈரான் வந்து கூடிய விரைவில் 800 பேர்த்துக்கு மேலே தூக்கிலிட போகிறாங்க. ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தூக்கிலிட போகிறதுனால வந்து நான் இதுக்கப்புறம் அவங்களுக்கான ஹெல்ப் வந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெத் டு அமெரிக்கா அப்படின்ற ஒரு வாசகத்தையும், குறிப்பாக எனக்கும் டார்கெட் வச்சாங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல விரும்புகிறேன், வரைபடத்திலே இல்லாத அளவுக்கு வைப் அவுட் பண்ணிடுவோம், என்னை அவங்க டார்கெட் வச்சுட்டாங்கன்னா ஈரான் வரைபடத்திலே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார். நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னைக்கு அந்த ஈரான் விவகாரத்தை பேசும்போது இரண்டு சம்பவம் பெருசாக நடந்தது. அமெரிக்கானுடைய ஏர்ஃபோர்ஸ் டேங்கர் பெரிய அளவுக்கு KC-135R Stratotankers California and மைனிலிருந்து ஸ்பெயினை நோக்கி கிளம்பிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பல்க் ஆஃப் விமானம் எல்லாமே எங்கே போய் சேர்ந்துருக்குன்னா, ஏர்பேஸ் அதாவது அல் உதைத் ஏர்பேஸ் கத்தார் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு சேர்ந்துருக்கு. ஏற்கனவே Patriotic air defence, THAAD THAAD air defence system எல்லாமே வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு பெரிய அளவுக்கு போய் இறங்கிட்டு இருக்கின்ற தகவலும் தற்போது கிடைத்திருக்கிறது. ஸோ விமானங்கள் வந்து கொண்டிருக்கிறது, வான் தடுப்பு சாதனங்கள் அங்கே போயிட்டு களத்தில் இறக்கி இருக்காங்க. ஏற்கனவே அங்கே ஜோர்டனில் வந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்களை இறக்கி அங்கே ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கலாம் கூடிய விரைவில். அதற்கான ப்ரிப்ரேஷன் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இவங்க இன்னும் ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலுக்கான ப்ரிப்ரேஷன், அந்த முனைப்பு, அந்த செயல்பாடெல்லாம் கொஞ்சம் கூட குறையில. உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் ஒரு சில வரைபடங்களோட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன் நான். ஏன்னா கடவுளே வந்தாரும் இப்போ திடீர்னு இப்போ கடவுள் வந்து தோன்றிட்டாங்கன்னா, அடடே ட்ரம்ப் அவர்களை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கிறார், very proud of my son, very proud of my son அப்படின்னு பாராட்டுவாராம். நம்ம சொல்ல, ட்ரம்ப் அவர்கள் தான் சொன்னார். I think God is very proud the job I will done அப்படின்னு சொன்னார். அதுக்காக சொல்கிறேன் நான். காடே ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக நினைப்பாராம். நாட்டாம நல்ல வேலை செஞ்சிருக்கிறாரு, உலகத்தை ஒருங்கிணைக்கிற வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பாராட்டி தள்ளுவாராம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் யார் எக்கடு கெட்டு போனா என்ன, எனக்கு நீங்க நோபல் பரிசு கொடுக்கல, இதுக்கப்புறம் என் சுயரூபத்தை பார்க்க போறீங்கன்னு மனசு வெறிபடுத்த வேங்கையா பேசினாரு. இப்ப கடவுளே வந்து இவரை பாராட்டுவாராம். சரி, இன்னொரு வேலையும் பண்ணிட்டாங்க. அந்த கரீபியன் சீல வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் ஏற்றி செல்வதற்காக வந்த மற்றொரு கப்பல் சஹீட்டா அப்படின்ற ஒரு கப்பலை தூக்கிட்டாங்க. இது யாருது என்னன்னு சொல்லல, அவங்க யாருடைய ஷேடோ ஃபிளீட் அப்படின்னு சொல்லலை. இந்த கப்பலை திருடிட்டாங்க. இதுக்கப்புறம் லீகலாவே அமெரிக்காவை தவிர வேற யாருமே அவங்க கிட்ட ஆயிலே வாங்கக்கூடாதுன்றாங்க. பொசசிவ்னஸ், இந்த புது காதலர்கள்லாம் ஒரு சில சைக்கோ மாதிரி ஒரு சிலர்லாம் சுற்றுவாங்க. என் ஆளுகிட்ட எவனா பேசிட்டீங்கன்னா அவ்வளோதான் பிடிச்சிருவோன்றாங்கல்ல, அந்த மாதிரி இது சைக்கோ மாதிரி இதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வெனிசுலா கிட்ட யாரும் பேசக்கூடாது, யாரும் ஆயில் வாங்கக்கூடாது, அவங்க திரும்பி பார்க்கக்கூடாது. ஒன்லி அமெரிக்காக்காரரை மட்டும்தான் பார்க்கணும், அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் சேல்ஸ் பண்ணணும். வேற எங்கேயும் திரும்பி பார்த்தா ஏய் அங்க என்ன திரும்பி பார்க்கறன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க இப்ப வசமா மாட்டிக்கிட்டாங்க. வெனிசுலா முழுக்க முழுக்க எங்களை மட்டும் தான் பார்க்கணும், எங்க கிட்ட தான் சேல்ஸ் பண்ணணும். அதையும் மீறி கப்பல் ஏதாவது வந்தாலும் அமெரிக்கா தொடர்ந்து திருடி கொண்டே இருக்கிறார்கள். கியூபா மீதும் டார்கெட் வைக்கிறாங்க. ஆனால் திடீர்னு ரஷ்யானுடைய மினிஸ்டர் இன்னைக்கு கியூபாவுக்கு போய் விசிட் பண்ணியிருக்கிறார். ஏன்னா கியூபா டார்கெட் டெஸ்ட் பெரிய அளவுக்கு பேசும்போது ரஷ்யாவுடைய கியூபா விசிட் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஏற்கனவே கியூபாவுக்கு ரஷ்யானுடைய அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் போயிட்டு கொஞ்ச நாள் நின்றுட்டு இருந்தது ஒரு 6 மாசத்துக்கு முன்பு, பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதனால எங்களுக்கும் கியூபாக்கான நெருக்கங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி ரஷ்யா தரப்புல சொல்லியிருக்காங்க. இது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அடுத்து நம்ம சிரியா விவகாரத்தை பத்தி பேசிடலாம் நம்ம. ஏன்னா சிரியா விவகாரம் தொடர்ந்து ஜுலானி அரசாங்கம் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டே இருக்காங்க. அங்கே குர்தீஸ் மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூனா கூட அமெரிக்கா ஓடி போய் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. ஆனால் திடீர்னு அமெரிக்கா கைவிட்டது என்பது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியத்தின் விளிம்பில் நான் இன்னுமே இருக்கேன். இந்த ஒரு பெரிய சம்பவம், ஏன் அமெரிக்கா போயிட்டு குர்தீஸ் மக்களை காப்பாற்றாம இருக்காங்கன்றது பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதற்கு தான் நேற்று கேட்டதுக்கு Ahmed al Sahara very very hard strong guy, one of the most wanted worst terrorist எல்லாத்தையும் வந்து பெரிய அளவுக்கு வேட்டையாடிட்டு இருக்கிறாரு. வேர்ல்டு is வாட்சிங் அப்படின்றார். அப்ப அகமத் அல் சஹாரானுடைய பெரிய அளவுக்கு செயலை பாராட்டுறாரு ட்ரம்ப் அவர்கள். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளை முடக்கிறாரு, ஒடுக்கிறாருன்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசுறாரு. இது சம்திங் பெரிய ஒரு எகைன்ஸ்டான செய்தியா நான் பார்க்குறேன். நான் திடீர்னு நேற்று வந்து குர்தீஸ்னுடைய பத்திரிகைகளில் இந்த ஒரு செய்தியை பார்த்தேன். வெதர் இது நான் சொல்ல போகிற செய்தி வந்து அது உண்மையா பொய்யா அப்படின்றலாம் தாண்டி ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக சொல்கிறாங்க. அதாவது எர்டோகன் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் வந்து ஈரானில் ஈராக் வழியாக கிரவுண்ட் அட்டாக் நடத்துவதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை திட்டுறாங்க. அந்த திட்டத்துக்கு ஆசாத் அரசாங்கத்து மூலியமா செயல்படுத்துகிறாங்க. என்ன எர்டோகன் அவர்கள் ஆஃபர் கொடுக்குறாருன்னா, நீங்கள் குர்தீஸ் ரீஜியனை முழுமையாக வைப் அவுட் பண்ணிட்டு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிருங்கன்றாங்க. ஷிஃப்ட் பண்ணுறது மீன்ஸ் அவங்க இப்போ குர்தீஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பண்ணாங்கன்னா ஈராக் வழியாக அங்கே ஈராக்கினுடைய எல்லை பகுதியில் அதாவது ஈராக் ஈரானுடைய எல்லை பகுதியில் குர்தீஸ் ரீஜன் நிறைய இருக்காங்க. அது வழியாக உள்ளே போயிட்டு நாளைக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு இடத்த கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சம்மந்தம்னு சொல்லி அதற்கு அமெரிக்கா ஒப்புதல் கொடுத்ததாகவும், உடனே ஆசாத் ரீஜியம் கொஞ்சம் 1 லட்சத்துக்கு மேலே உள்ள ஜிஹாதிஸை வந்து ரெடி பண்ணாங்களாம். இது எப்போ பிளான் எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா, இவர் ஜுலானி அரசாங்கம் வாஷிங்டன் போயிருந்தார் ஒரு 2 மாசத்துக்கு முன்பு. அப்போ வாஷிங்டன் போகும்போது இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஒப்புதல் கொடுக்கப்பட்டதாகவும், மறைமுக வேலைகளை உடனடியாக ஸ்டார்ட் பண்ண சொல்லியும், அதுக்கப்புறம் எர்டோகன் அவர்கள் பெரிய அளவுக்கு உதவி செய்து இங்க இருக்கக்கூடிய குர்தீஸ் ரீஜியனை இப்ப பெரும்பாலும் எங்க கிளம்பி போயிருக்காங்கன்னா ஈராக் வழியா கிளம்பி போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க. சரி, இந்த தகவலுடைய உண்மை தன்மை எனக்கு எப்படி இன்னும் நான் இன்னொரு ஆங்கிள் நான் திங்க் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா, இன்னைக்கு ஈரான் முதல் முறையாக ஈராக்கில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில குர்தீஸ் ரீஜியன் மீது பெரிய தாக்குதல, ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இன்னைக்கு இப்போ வந்த செய்தி, சுட சுட வந்த செய்தி. ஒருவேளை இங்க ஒட்டுமொத்த கேம்ப் அங்க போயிருக்குமா? இதனால ட்ரம்ப் அவர்கள் வந்து விட்டு கொடுத்திருப்பாரா? அப்படி விட்டு கொடுத்திருந்தா சிரியா பெரிய அளவுக்கான மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா எண்ணெய் கிணறுகள் அது பெரிய ஒரு ஆயில் ஃபீல்டுங்க அந்த குர்தீஸ் ரீஜியன்ல. அந்த ஆயில் ஃபீல்டு முள்ளா வந்தது அப்படின்னா சிரியா வந்து நாளைக்கு ஒன் ஆஃப் the best கண்ட்ரியாக மாறிடும். உள்ள வந்து எந்த ஒரு இன்டர்னல் ரீஜியனும் இல்லாமல் பெரிய அளவுக்கு வளர ஆரம்பிச்சது அப்படின்னா அது இவங்களுக்கு இஸ்ரேலுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகிடும்.
அவங்க எப்படி இதை அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்றது இன்னும் எனக்கு புரியாத புதிராக இருக்குது. இந்த கான்ஸ்பிரசி தியரி ஒரு பக்கம் அவங்க சொன்னாங்களா கூட பெரிய புரியாத புதிராக இருக்குது. இந்த அலிப்போன்ற பகுதியில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐஎஸ்ஐஎஸ் பிரிசனர் கூட ஃபுல்லாக அவங்க எஸ்கேப் பண்ண வச்சதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கண்டிப்பாக சிரியாவுக்குள்ள வரமாட்டாங்க, இந்த பக்கம் தான் அதிகமாக ஓட வாய்ப்பு இருக்குது. ஈராக்கை நோக்கி அப்புறம் ஈரான் பக்கம் தான் அவங்க அதிகமாக ஷிஃப்ட் ஆகுவாங்க. அப்படி அவங்க ஷிஃப்ட் ஆகிற மாதிரியான பிளான் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே சரியா போயிடுன்ற திட்டத்தில் வகுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க பாஸ். இதை கொஞ்சம் நான் வெரிஃபை பண்ணுறேன் பாஸ். ஆனால் இன்னுமே எனக்கு பெரிய கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. அதற்கான ஆராய்ச்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். வேறு நாட்டு பத்திரிகைகளும் என்ன வேற ஏதாவது செய்திகளை போட்டு கொண்டிருக்கிறார்களா, எந்த மாதிரியான கான்ஸ்பிரசி தியரிக்கு ஏதாவது உயிரோட்டம் கொடுத்துருக்கிறார்களா அப்படின்ற மாதிரி நான் அனலைஸ் பண்ணிட்டே இருக்கிறேன். ஏன்னா இது எனக்கு ஏதோ வினோதமா இருக்கு. ஏதோ ஒரு சம்பவம் ரொம்ப ரொம்ப இதுவரை இல்லாத ஒரு வினோத சம்பவமாக குர்திஸ் ரீஜன் பின் வாங்குவதும் இங்க சிரியானுடைய அகமத் அல் சஹாரா பெருசா அட்டாக் பண்றதும் பெரிய ஷாக்கிங்காக தான் பார்க்குறேன் நான். அதே மாதிரி அவங்க சிரியாவுக்குள்ளார துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா 100 ஏர் டேரிஃப் கண்ட்ரோல் ரேடார் சிஸ்டத்துக்கு கொண்டு வந்து டமாஸ்கஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல பொறுத்துறாங்க. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் துருக்கி வந்து சிரியாவுடன் இணைந்து பணியாற்றுவதை அமெரிக்கா வந்து முழு சம்மதம் அளித்திருப்பதாகவும் சொல்றாங்க. அப்புறம் இவங்க கடந்து போகும்போது நிறைய பாலங்கள்லாம் ஃபுல்லாக பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. யாரு? குர்திஸ் ரீஜன். அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ அகமத் அல் சஹாரா டீம் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பா விவகாரத்தில் நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ படித்து படித்து சொன்னேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு. ஆனால் யாரும் ஃபாலோ பண்ணாமல் போயிட்டீங்க. அன்னைக்கே நீங்கள் வந்து வீரர்கள் தயார் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் மிரட்டலுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து எதிர்த்து நின்றுருக்கலாம். ஆனால் இங்கே வீரர்களே இல்லாமல் இருக்கீங்க. பாருங்க, ரஷ்யா பாருங்க, 2.5 மில்லியன் அளவுக்கான வீரர்கள் ரெடி பண்றாங்க. ஆனால் ஐரோப்பாவுக்கு மட்டும் 3 மில்லியன் வந்து தேவைப்படுது. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு சிங்கிள் வீரரை உங்களால் ரெடி பண்ண முடியல. நீங்க எங்க பாஸ் காப்பாற்ற போறீங்க? ஏன்னா மற்ற எல்லா நாடுகளை விட டென்மார்க்குக்கு வந்து ஜெலன்ஸ்கி கடமைப்பட்டிருக்கிறார். ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் ஏதாவது ஒண்ணுன்னா போதும் ஓடி போய் அவ்வளோ உதவி செய்வார். போகும்போது முறுக்கு இது என்னது புளி சாதெல்லாம் செஞ்சு கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க, இப்போ வந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அடிக்கடி பயணம் பண்ணுவாங்க. தன் வீட்டில் இங்கிருந்து கிளம்பும் போது ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் தான். கடைசியில் டென்மார்க்குடைய கிரீன்லாந்தே பாதிப்பு வரும்போது அமெரிக்காவா எங்க ஐரோப்பாவா அப்படின்னும் போது ஐரோப்பா பக்கம் தான் நிற்பார் அவர் கண்டிப்பா. ஜெலன்ஸ்கி இந்த ஒரு ஸ்டாண்ட்னால நாளைக்கு என்னென்ன மாறுதல் வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த ஒரு அறிவிப்பு நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. அதே போல இந்த பேர்ட் ஆஃப் பீஸ், அதாவது காசாவுக்காக உருவாக்குறாங்க இல்லையா, இதில் I think ஐரோப்பா நாடுகள் நிறைய வெளியேறுறாங்க. பிரான்ஸ் வந்து ஒத்துக்கல, யூகேவும் நாங்கள் கலந்துக்கலன்றாங்க. இன்னும் அந்த வெஸ்டர்ன் நாடுகள் ஃபுல்லாகவே அவங்க குரூப்ஸ் எல்லாம் மும்மூர்த்திக்கு எல்லாமே நிறைய கலந்துக்கலான்றாங்க. ஆனால் பாருங்க, லோகா சென்ஸ்கோ அவர்கள் பெலாரஸுடைய தலைவர் கலந்துக்கிறார்.
ரஷ்யா வந்து நான் கலந்துக்கிறேன்ட்டாங்க. இது மாதிரி சுற்றி இருக்கிற அவங்களுக்கு எகெயின்ஸ்டான ஆள்லாம் வந்து இந்த போர்ட் ஆஃப் பீஸ் மீட்டில் கலந்துக்கிறார். இன்னைக்கு நெதன்யாகு அவர்களும் வந்து நானும் அதில் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, நானும் அதில் கலந்துக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் லெபனானுடைய இன்னைக்கு பகுதியில் ஒரு 2 நாள் கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க. நான் கேப் விட்டுட்டுனா இல்லை அவங்க கேப் விட்டாங்களான்னு தெரியல, அதை வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கிறது. எங்கள் லெபனானுடைய எல்லை பகுதியில், சதர்ன் லெபனான் பகுதியில் இன்று சிடான் அப்படின்ற ஒரு சிட்டிக்குள்ளார ஹெஸ்புல்லானுடைய முக்கிய நபர் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் அந்த வெஹிக்கிள் டார்கெட் வச்சு முடிச்சதாகவும் வந்து அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் வந்திருக்கிறது. இது கூடுதல் தகவலாக பார்க்கலாம். நாம வீடியோவோட நிறைவு பகுதியில் இத்தாலி, டுனீசியா அப்படின்னு ஒரு 2 நாடுகளில் கடுமையான ஃப்ளட்டு. அது இத்தாலியெல்லாம் ரொம்ப அதிகமான ஃப்ளட்டு. திடீர்னு அது இந்த சீசனில் கரெக்டாக ஜனவரி முடிஞ்ச உடனே ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் ரஷ்யாவில் பார்த்தோம் அப்படின்னா பனிப்பொழிவு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. 13 ஃபீட்டுக்கு மேலே, 13 அடி 14 அடி ஃபீட்டுக்கு மேலே பனிப்பொழிவு. 148 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு பனிப்பொழிவான். ஒவ்வொருத்தரையும் தன்னுடைய காரை வந்து கண்டுபிடிக்க முடியல. காருக்கு மேலே 13 அடி பனி வந்து ஃபுல்லாக மூடிடுச்சு. அதையெல்லாம் அவங்க தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே பெரும்பாடாக இருக்குது. ஒரு பக்கம் அப்படியே ஐரோப்பா, இந்த பக்கம் பார்த்தோம்னா பெரிய ஃப்ளட்டு வெள்ளம். அதே இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த எண்டில் கடுமையான பனிப்பொழிவு மிக கடுமையாக இருக்கின்றது குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. செர்னோபில் அணு உலையில் தொடர்ந்து கதிர்கள், அதாவது அணு கழிவுகளோ இல்லை அணு கதிர்களோ வெளிவரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு திடீர்னு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறது உக்ரைன். ஏன்னா அந்த ரிட்டர்ன் பேட்டரின்னு சொல்லுவாங்க, ரிட்டர்ன் பேட்டரிக்கான பவர் வந்து சுத்தமாக போய் சேராதனால எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ எலக்ட்ரிசிட்டி பவர் வந்து சப்ளை ஃபுல்லாக ஒன்று ஒன்றா டவுன் ஆகிறதுனால, ஏன்னா ரஷ்யா நடத்துகிற தாக்கல்னால செர்னோபிலை வந்து ப்ராப்பராக எங்களால் ரன் பண்ண முடியல, மேபி கொஞ்சம் டேஞ்சர் தான்ற ஒரு எச்சரிக்கை திடீரென்று இஸ்ரேல்னு வந்து பாருங்க, உக்ரைன் வந்து கொடுத்துருக்குறாங்கன்றது கூடுதல் தகவல். உக்ரைனுடைய மக்கள் குளிரில் ரொம்ப நடுங்கிட்டு இருக்காங்க. அதனால அவசர அவசரமாக இத்தாலியிலிருந்து 39 யூனிட் இண்டஸ்ட்ரியல் பாய்லர் எக்யூப்மெண்ட்டும், பர்னர், அக்சசரிஸ், ஃபில்டர்ஸ், அப்புறம் ஆக்சிலரி சிஸ்டம்ஸ் எல்லாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு நீ அடுத்தடுத்து வந்து இறக்க போகிறோன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் 78 யூனிட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வெஸ்டர்ன் நாடுகள் வந்து அங்கே நிறைய பேட்டரி சிஸ்டம்லாம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்கலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது என்பது கூடுதல் தகவல். இன்னைக்கு ரஷ்யாவோட S-400 ஒன்று ஃபெயிலர் ஆயிடுச்சு, தன் சொந்த நகரத்தை அழித்து விட்டதாக ஒரு சில வீடியோ பதிவுகளும் வைரலாகி கொண்டிருக்கிறது என்பது ஒரு கூடுதல் தகவல். இது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். வேறு ஏதாவது செய்திகள் இருந்ததுன்னா உங்களுக்கு மாலை பதிவில் சிறப்பாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.